ஒரு தாய்க்கு நம்ம நம்ம கஷ்டப்பட்டு பிறந்து வச்சு எல்லாம் பண்ணியிருப்போம். அந்த கடனை நம்ம எந்த வகையில் திருப்பி கொடுக்கறது? அப்போ தாயுடைய ஆசீர்வாதம், தாயுடைய அன்பு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த ஆடி மாதம். கணவன் நல்லா இருக்கணும், கணவன் இந்த தொழிலுக்கு போகணும், கணவன் உடல் ஆரோக்கியத்துக்காகவும், கணவன் தன்னுடன் சேரணுங்கிறதுக்காகவும், தன் கற்பை நிரூபிக்கிறதுக்காகவும் இந்த ஆடி மாதத்தை பெண்கள் ஃபுல்லாகவே இந்த தீ மிதித்தலை வந்து ரொம்ப அழகாக எடுத்து பண்ணுவாங்க. சங்கர நாராயணர் அப்படிங்கிறது ஆடி தபசு. அவர் வந்து பவர்ஃபுல்லாக காட்சி கொடுத்தார் கோமதி அம்மனுக்கு அப்படிம்பாங்க. ஏன் சங்கர நாராயணர் கோமதி அம்மனுக்கு காட்சி கொடுத்தாருன்னா, ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் ஆடி வெள்ளி எல்லாமே, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திருவிழாக்களாக ஆடி மாதம் தெரியும். பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோன்னா சாமியை தான் அம்மனா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, நம்ம பெற்ற தாயையும் அங்கே நம்ம வழிபடணும். பெற்ற தாய்க்கும் நம்ம சேலை எடுத்து கொடுத்து அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குவதும் சிறப்பாக இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil Thaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஜெயந்தி ரவி மேம் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பயனுள்ளதா ஈஸியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாதம் ஆரம்பிச்சாச்சு. ஆடி மாதம்னாலே நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னா ஆடி மாசம் ஆரம்பிச்சா தொடர்ந்து அப்படியே பண்டிகை வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த தீமிதி திருவிழா இருக்கும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும். ஸோ இன்னைக்கு எதை பத்தி பேசலாம்னா ஆடி மாதத்தை பத்தி தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ வந்துட்டு ஆடி வெள்ளி அப்படின்னாலே நார்மலா இருக்கவங்க கூட வந்து ரொம்ப கிராண்டா அன்னைக்கு மங்களகரமா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க இல்லையா? அன்னைக்கு என்ன மேம் விசேஷம், எப்படி வழிபாடு செய்யணும் அந்த பர்டிகுலர் ஆடி வெள்ளியை மட்டும்?
ஆடி வெள்ளி வந்து என்னன்னா, நம்ம அந்த நாளில் வந்து பொதுவாக மஞ்சள் கலர் சேரீ கட்டுவது, அதாவது குரு உச்சம் மஞ்சள் கலர் சேரீ கட்டுவதும், அதுக்கப்புறம் சிவப்பு சேரீ கட்டுவதும் இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். சிவப்பு கட்டினீங்கன்னா கணவன் மேலே ரொம்ப கேரிங், ரொம்ப அக்கறையாக இருக்கும். கடன் தொல்லை இருந்தால் சிவப்பு சேரீ கட்டுவது. மஞ்சள் கலர் சேட்டுவதுக்கு சேரீ கட்டினா மங்கள விஷயங்கள் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறதும், கரு குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள் உருவாகுது. திருமண விசேஷங்களுக்கும் மங்க நம்ம வந்து எல்லோ கலர் சேரீ கட்டுவது, இது வந்து நம்ம இதுக்காக நம்ம வந்து ஆடி வெள்ளியை பயன்படுத்திக்கலாம். இந்த ஆடி வெள்ளி வந்து என்னென்னா, பொதுவாக வந்து நான் வந்து அந்த காலபுருஷன் தத்துவப்படி அப்படின்னா இந்த ராசி கட்டத்தை வந்து விஷ்ணுவுடைய படுக்கையாக எடுத்துருவோம். விஷ்ணு படுத்திருப்பது போல் ஒரு அசியம் பண்ணிக்குவோம். விஷ்ணு பெருமாள் படுக்கையில் இருக்கும்போது அந்த மேசராசியை தலைப்பகுதியாகவும், முகத்தை வந்து ரிஷப ராசியாகவும், தோள்பட்டையை வந்து கையை தோள்பட்டையை வந்து அவருடைய விஷ்ணு பெருமாளுடைய தோள்பட்டை அது மிதுன ராசியாகவும் நம்ம எடுத்திருப்போம். மார்பகத்தை விஷ்ணு பெருமாளுடைய கடகராசியை எடுத்துருப்போம். விஷ்ணுடைய மார்பகம் கடகராசி. விஷ்ணுடைய மார்பகத்தில் யார் இருப்பா? லட்சுமி தாயார் இருப்பா. அம்மாவா விஷ்ணு விஷ்ணுடைய மார்பகத்தில் தான் லட்சுமி தாயார் இருப்பா. அப்போ கடகராசியில் வந்து வெள்ளிக்கிழமை லட்சுமியுடைய குடியிருக்கிற இடம், வெள்ளிக்கிழமை லட்சுமி இருக்கிற இடம், வெள்ளிக்கிழமை லட்சுமி இருக்கிற ஆடி மாசத்தில் மார்பகத்தை குறிக்கும் விஷ்ணு பெருமாள் மார்பகத்தை குறிக்கும் இடமும் வெள்ளிக்கிழமையும் லட்சுமி வாசம் செய்யும் இடமாக இருப்பதினால் அந்த இடத்துக்குரிய இடத்தை நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில் ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம விசேஷமாக வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு என்ன செல்வ நிலை உயர்வதற்காக அந்த ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு இந்த இந்த வருஷம் இந்த மாதம் வந்து இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மாவிலை கட்டணும், கண்டிப்பாக மாவிலை கட்டணும். மாவிலை கட்டி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நில பூஜை பண்ணுறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் தான் இங்கே குடியிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையானது. அங்கே ஏன்னா விஷ்ணு பெருமானின் மார்பகம் தான் கடகராசி. அந்த இடத்தில் மார்பகத்தில் லட்சுமி இருப்பதனால் லட்சுமியை வசியம் செய்யும் இடமாக அவ வந்து பார்த்தீங்கன்னா அவள் விஷ்ணு பெருமாளுடைய மார்பகத்தை எட்டி உதைத்த முனிவரை வந்து முனிவர் எட்டி உடைத்த நான் இருக்கிற மார்பகத்தில் நான் இருக்க மாட்டேன்னு ஓடி போனா இல்லையா, அதே மார்பகத்தை நம்ம வந்து வளமைப்படுத்தி துளசி அலையை வைத்து நம்ம குழு கும்பிட்டு அவளை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தினாலே அவர் வந்து ஓடி வந்துடுவா மகாலட்சுமி. அதனால் அந்த லட்சுமி பூஜைக்கு உகந்த மாதம் உகந்த நாளாக ஆடி வெள்ளிக்கிழமை இருப்பது. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த சேலை கட்டிட்டு செவ்வாய்க்குள்ள சேலையை கட்டும்போது மகாலட்சுமி அற்ற ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து ரெட் கலர் சேலை கட்டுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே சமயம் பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக ஒவ்வொரு மாதமும் முதல்ல பொங்கல் சக்கரை பொங்கலிலேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பாயாசம், அதாவது பால் பாயாசம் பண்ணுவது, வெல் கல்கண்டு சாதம் பண்ணுவதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவும் நம்ம ஒன்று பண்ணுறோம். அதே அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் செய்த பலகாரம் ரொம்ப முக்கியமானது. வெள்ளிக்கிழமை எண்ணெயில் செய்த பலகாரத்துடன் ஏலக்காய் மணத்துடன் உடைய பாயாசமும் சக்கரை பொங்கல், அவல் பாயாசம் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு லட்சுமியின் வாசம் அதிகமாக இருக்கும். காலையிலேருந்து வீட்டில் மங்கள விஷயங்கள் அனைத்தும் நடக்கிற மாதிரி மங்கள சொற்கள் அனைத்தும் பேசுகிற மாதிரி இருக்கணும். விடிய காலையிலே குளிச்சிடணும். ஆடி ஆடி வெள்ளிக்கிழமையில் பெண்கள் விடிய காலையிலே குளிச்சுட்டு துளசி மாடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா விஷ்ணு பெருமானின் மார்பகத்தை துளசியை வைத்த அலங்காரம் இல்லாமல் இருக்காது. அதனால் ஆடி வெள்ளிக்கிழமையில் துளசிக்கு சாமி கும்பிட்டுட்டு துளசி வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நில பூஜை பண்ணணும். எப்போவுமே வந்து சாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் குடும்ப விஷயங்கள், குடும்பத்துக்கு வேண்டியவங்களுக்கு சாப்பாடு போடாமல் ரொம்ப பட்டினியாக போட்டுருவாங்க. நான் சாமி செய்யணும், நீங்கள் எல்லோரும் வெளியில் சாப்பிட்ருங்க. அப்படி பண்ணிங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு இறை பக்தி அதிகமாக இருந்ததுன்னா இறைவனுக்கு செய்வதை விட உங்கள் குடும்பத்துக்கு செஞ்சு அதுக்கு பிறகு இறைவனை செய்யும்போது அந்த இறைவனும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா நான் அமைச்ச குடும்பம் அதை வளமைப்படுத்திக்கிட்டே இருக்க அந்த பெண் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் துளசி மாடத்துக்கு தண்ணி ஊற்றுறது மிக முக்கியமானது, அதுக்கு பூஜை பண்ணுவது மிக முக்கியமானது. துளசி மாடம் பூஜை முடிச்சுட்டு விளக்கு ஏற்றி வீட்டுக்குள் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்துக்கு வேண்டிய உணவுகளை தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நிலைவாசல் பூஜையை பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறமா திரும்படியும் நம்ம வந்து நீங்கள் பூஜைகள் பண்ணி, அதாவது ராகு கால பூஜைன்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு, அந்த கோயிலை போய் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் ராகு காலம் தொடங்குறதுக்கு முன்னால் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு ராகு காலத்தில் கோயிலை போய் விஷ்ணு துர்க்கைக்கு விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு திரும்படி வீட்டில் வந்து உங் நீங்கள் பலகாரம் ஏதாச்சும் ஒன்று பண்ணி பிரசாதமாக வச்சுட்டு அப்புறம் மத்தியான சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கனாலே முடிஞ்சது ஆடி வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு சொட்டு கூட தூங்கக்கூடாது. பகலில் தூங்குனீங்கன்னா திரும்படி குளிக்க வேண்டி வரும், திரும்படி தலைக்கு குளிக்க வேண்டி வரும். ஆனால் இரவு பகலில் வெள்ளிக்கிழமை தூங்கிறாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஏதாச்சும் புராண கதைகள் பேசுவது, இல்லாட்டா ஏதாச்சும் நல்ல பாட்டுகளை பாடல்களை கேட்பது, தன்னை மகிழ்ச்சியாக யார் வச்சுருக்காங்களோ கஷ்டப்பட்டு மகிழ்ச்சி படுத்தக்கூடாது. ஏதாச்சும் ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நீங்களே கிரியேட் பண்ணி அந்த இடத்த வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு போல் முத்தம் தெளித்து க சாமி ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப பூக்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் இரவு நேரத்தில் எண்ணெய் பலகாரம் வைத்து ஆப் அப்பம் இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் வைத்து ஒரு பூஜை பண்ணி சாமிக்கு சாம்பிராணி பொங்கல்லாம் காமிச்சிட்டு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை புடவை கட்டிட்டு இருங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட்டு சாயங்காலம் விளக்கேற்றும் போதாச்சும் புடவை கட்டிருங்க. ஆடி வெள்ளி அது வந்து மகாலட்சுமி ஈவினிங்கு கோதுளி காலத்தில் ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லாக வருவாள். மா காலையிலேருந்து நீங்கள் பண்ண பூஜையை விட ஈவினிங் அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து அப்படியே வாசம் அவ்வளோ தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனால் ஈவினிங் நேர பூஜையை ரொம்ப வளமைப்படுத்தணும். அதனால் ஈவினிங் நேரம் பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சாமி ரூமுக்கு மட்டும் ஒரு பத்தி வைப்போம். அப்படி வைக்காமல் முதல்ல கிச்சனுக்கும் பத்தி வைக்கணும். கிச்சனில் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைங்க. முதல் சாமி ரூமில் எவ்வளோ இது பண்ணுறீங்க கிச்சனில் வைக்கணும். அப்புறம் உங்கள் பெட்ரூமில் ஒரு பத்தி வைக்கிறது, பத்தி தான் வைக்கணும், விளக்கேற்றிடக்கூடாது. ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொரு பத்தி வச்சுட்டு வீடை ஃபுல்லாக மங்கள ஓசைகள் கேட்குற மாதிரி எல்லா ரூம்லேயும் மணி அடிச்சுட்டு தீபாரணையை எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்டு நீங்கள் வச்சிருக்கும் பீரோவில் நகைப்பட்டி இருக்கிற இடத்திலும் தீபாராதனையும் ப்ளஸ் சாம்பிராணி புகையும் காமிச்சிட்டு அப்புறமா உங்கள் வழிபாடுகளை இது பண்ணிங்கன்னா அந்த வெள்ளி நான் அஞ்சு வெள்ளியும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படியே மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் அப்படியே அவ்வளோ நிலைச்சி இருப்பாள், ரொம்ப அழகாக இருப்பாள். பொதுவாக மகாலட்சுமி வந்து அந்த காலத்துலலாம் பீரோல் வச்சோன்னா அந்த மார்பகத்துக்கு நேராக தான் அந்த லாக்கரே இருக்கும். அந்த லாக்கரை திறக்கும் போதே அந்த லட்சுமியுடைய வாசம் அப்படியே நம்ம மார்பகத்தில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி லாக்கர் இருக்கிற மாதிரி ஒரு பீரோல் இருந்தால் அங்கே வந்து மகாலட்சுமி குடியிருப்பாள். அதனால் ஆடி வெள்ளி வந்து வெறுமனையாக கணவன் மனைவி உறவுகள் இது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுடைய முக்கியமான அம்சம் சங்கரநாராயணன் தோற்றமும் இருக்குது, மகாலட்சுமியுடைய வழிபாடுகளுக்கு சிறப்பான மாதமாகவும் இருக்குது. அதனால் ஆடி மாதம் கூழுக்கு மட்டும் இல்லாமல் லட்சுமி அம்சத்துக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பொதுவா எல்லா மாதமுமே அமாவாசை வரும் மேம். ஆடி அமாவாசை அப்படின்னா அது ரொம்ப ஸ்பெஷலா வந்து பண்றாங்க இல்லையா? ஆடி அமாவாசையில ஜனங்க என்னென்ன மாதிரி பண்ணணும் மேம்?
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.